வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சியில் பரபரப்பு. தந்தை ஒருவரை கை கால்களை கட்டி 10 கடற்படை வீரர்கள் ஒன்றாக சேர்ந்து தாக்கிய கொடூரம். அமைச்சின் பணம் நேரடியாக கெஹலியவின் மகளின் கணக்கில் வைப்பிலிடப்பட்டுள்ளது. நீதிமன்றில் அம்பலமான தகவல். அவருக்கு ஒரு வருத்தமும் இல்லை என கூறிய வைத்தியர்கள். சிறிது நேரத்தில் இரத்த வாந்தி எடுத்து உயிரிழந்த இளைஞன். இலங்கையை உலுக்கியுள்ள சம்பவம். பாதாள குழு தலைவர் கெஹல் பத்தர பத்மேவுடன் தொடர்பு. அதிரடியாக கைதான அரசு அதிகாரி. மாம்பழ வியாபாரியாக மாறிய பட்டதாரி மாணவன். திருகோணமலையில் போராட்டம். விமானத்தில் வைத்து அறையப்பட்ட பிரான்ஸ் ஜனாதிபதி. வைரலாகும் காணொளி. புட்டின் ஒரு பைத்தியம், ஜெலன்ஸ்கி சொல் பேச்சு கேட்க மாட்டார், ட்ரம்ப் பரபரப்பு தகவல்.
உள்நாட்டு செய்திகள்.
கிளிநொச்சி கல்லாறு பேய்ப்பாறைப்பட்டி பகுதியில் கடற்தொழிலுக்கு சென்ற 3 பிள்ளைகளின் தந்தை ஒருவர் தாக்குதலுக்கு உள்ளான சம்பவம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். குறித்த நபர் கடற்படையினரால் கடுமையாக தாக்கப்பட்டு கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான முறைப்பாட்டை தருமபுரம் போலீசார் ஏற்க மறுத்துள்ளதாக பாதிக்கப்பட்ட நபர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் நேற்று திங்கட்கிழமை முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட கல்லாறு பகுதியில் இருந்து பேய்ப்பாறைப்பட்டிக்கு கடற்தொழிலுக்கு சென்ற குடும்பஸ்தர் ஒருவரை கடந்த 21ஆம் திகதி 10க்கும் மேற்பட்ட கடற்படையினர் கை கால்களை கட்டி வைத்து கடுமையாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை அவதானித்த சிலர் தருமபுரம் போலீசாருக்கு தகவல்களை வழங்கிய நிலையில் சம்பவ இடத்துக்கு சென்ற அவர்கள் பாதிக்கப்பட்ட நபரை மீட்டு தருமபுரம் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கடற்படையின் தாக்குதல் காரணமாக பாதிக்கப்பட்ட நபர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளார். இச்சம்பவம் தொடர்பான முறைப்பாட்டை தருமபுரம் போலீசார் ஏற்க மறுத்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட நபரால் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இன்றைய தினம் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் யாழ் பிராந்திய காரியாலயத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகள் அமலி ரம்புக்வெலவின் வங்கிக் கணக்கு தொடர்பில் தொடரப்பட்ட வழக்கில் கெஹலிய ரம்புக்வெலவின் ஒருங்கிணைப்பு செயலாளர் நிஷாந்த பண்டார பஸ்நாயக்க அரசு சாட்சியாளராக மாற ஒப்புக்கொண்டுள்ளார். கொழும்பு நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் சாட்சியம் வழங்கிய போதே நேற்று அவர் இதனை நீதிமன்றுக்கு அறிவித்துள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு சந்தேக நபரை கைது செய்து கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போதே அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல வெகுஜன ஊடகம், சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சராக பணியாற்றி தனது தனிப்பட்ட ஊழியர்களில் 15 பேரை பெயரளவில் சேர்த்து 1 மில்லியன் ரூபாய்க்கு மேல் சம்பாதித்து அரசுக்கு நட்டம் ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான வழக்கில் நிஷாந்த பண்டார பஸ்நாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்து சந்தேக நபருக்கு கண்டி பகுதியில் ஒரு தனியார் வங்கி கணக்கு இருப்பதாகவும் அதை முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகள் அமலி ரம்புக்வெல பயன்படுத்தியுள்ளார் என்றும் விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த கணக்கில் அமைச்சக நிதி வரவு வைக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றுக்கு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பிரதிவாதியின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தனது கட்சிக்காரர் சம்பந்தப்பட்ட வங்கிக் கணக்கை வைத்திருந்தாலும் அதை அமைச்சரின் மகள் பயன்படுத்தியதாக நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். எனினும் தனியார் தரப்பினரிடமிருந்து கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்டதாகவும் ஆனால் அமைச்சக நிதி அதில் வரவு வைக்கப்படவில்லை என்றும் சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார். இந்த கணக்கு தொடர்பான பரிவர்த்தனைகள் தனது கட்சிக்காரருக்கு தெரியாமல் நடந்ததாகவும் அவர் தானாக முன்வந்து லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திற்கு சென்று வாக்குமூலம் அளித்ததால் அவரை பிணையில் செல்ல அனுமதிக்க சட்டத்தரணி நீதிமன்றத்தை மேலும் கோரியிருந்தார். இருப்பினும் அந்த உண்மைகளை மறுத்த லஞ்ச ஒழிப்பு ஆணைய அதிகாரிகள் சந்தேக நபரின் முழு அறிவுடனேயே தொடர்புடைய பணம் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். சம்பந்தப்பட்ட கணக்கில் வைப்பு மற்றும் திரும்ப பெறுதல் தொடர்பான அனைத்து குறுஞ்செய்திகளும் சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசிக்கு வந்ததாகவும் எனவே பரிவர்த்தனைகள் குறித்து அவருக்கு தெரியாது என்ற சந்தேக நபரின் நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் லஞ்ச ஒழிப்பு ஆணைய அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். அதன்படி விசாரணை இன்னும் முடிவடையாததால் சந்தேக நபரை பிணையில் விடுவிக்கப்பட்டால் சாட்சிகளை பாதிக்கும் அபாயம் இருப்பதால் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு கோரப்பட்டது. அதன்படி உண்மைகளை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை அடுத்த மாதம் 3ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். காலி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவருக்கு வைத்தியர்கள் சிகிச்சை வழங்காத நிலையில் அவர் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். விபத்தில் காயமடைந்த நிலையில் உயிரிழந்த இளைஞனின் மரணம் தொடர்பான அறிக்கையை காலி மரண விசாரணை அதிகாரி சந்திரசேன லொகுகே நேற்று நீதவானுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளார். உயிரிழந்தவர் காலி ஜின்தோட்ட பகுதியைச் சேர்ந்த 31 வயதான சதுரங்க சந்தருவன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
ஜின்தொட்ட பகுதியில் சுற்றுலா விடுதி ஒன்றை நடத்தி வந்த குறித்த இளைஞன் நேற்று முன்தினம் மதியம் மாத்தறையில் இருந்து காலி நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது ஹபராத்துவ பகுதியில் விபத்துக்குள்ளானார். காயமடைந்த நபர் காலி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவின் 58வது அறையில் அனுமதிக்கப்பட்டார். தனது சகோதரர் விபத்தில் சிக்கியதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று முன்தினம் பிற்பகல் 3:30 மணியளவில் தனது தாயாருடன் மருத்துவமனைக்கு வந்தபோது தனது சகோதரர் ஒரு ட்ராலியில் கிடப்பதை கண்டதாக உயிரிழந்த இளைஞனின் சகோதரி தெரிவித்துள்ளார். நாங்கள் வந்தபோது என் சகோதரனுக்கு வெளிப்புற காயங்கள் எதுவும் தெரியவில்லை. அவர் நன்றாக இருந்தார். ஆனால் அவரது அடிவயிற்றின் கீழ்ப்பகுதி மிகவும் வலிப்பதாக அவர் கூறினார். நாங்கள் இது குறித்து வைத்தியர் மற்றும் தாதிகளிடம் கூறினோம். ஆனால் அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. என் சகோதரனுக்கு எந்த வலியும் இல்லை என்று அவர்கள் கூறினர். அவர்கள் எக்ஸ்ரே எடுப்பதாக கூறினார்கள். ஆனால் எடுக்கவில்லை. என் சகோதரனால் வலியை தாங்க முடியவில்லை. பல சந்தர்ப்பங்களில் அவருக்கு வலி இருப்பதாக மருத்துவமனை ஊழியர்களிடம் கூறினார். ஆனால் யாரும் அவருக்கு சிகிச்சை அளிக்கவில்லை. என் சகோதரர் நேற்று காலை வரை ட்ராலியில் இருந்தார். அவர் வலியை தாங்க முடியாமல் ட்ராலியில் இருந்து இறங்கி மருத்துவமனைக்கு வந்த ஆம்புலன்ஸில் சென்று எனக்கு எந்த மருந்தும் கொடுக்க மாட்டார்கள் எனவும் என்னை ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்றும் கூறினார். அந்த நேரத்தில் மருத்துவமனை ஊழியர்கள் அவரை ஆம்புலன்ஸில் இருந்து திரும்ப அழைத்து சென்று ஒரு நாற்காலியில் உட்கார வைத்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு என் சகோதரர் இரத்த வாந்தி எடுத்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மருத்துவமனையில் அவருக்கு சரியான சிகிச்சை கிடைக்காததால் இந்த மரணம் நிகழ்ந்தது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரபல பாதாள உலக கும்பல் உறுப்பினரான கெஹல் பத்தர பத்மேவுக்கு உதவிய குற்றச்சாட்டில் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் உதவி கட்டுப்பாட்டாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரபல பாதாள உலக கும்பலின் உறுப்பினரான கெஹல் பத்தர பத்மேவுக்கு உதவிய குற்றச்சாட்டிலேயே அவர் கைது செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் கெஹல் பத்தர பத்மேவுக்கு 3 போலி கடவுச்சீட்டுகளை வழங்கியுள்ளார். கெஹல் பத்தர பத்மே கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடையவர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகம் முன்பாக அரச நியமனம் கோரி பட்டதாரி ஒருவர் நேற்று திங்கட்கிழமை தனிநபர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். மாம்பழ வியாபாரி போன்று கோட் ஷூட் அணிந்து தனிநபர் போராட்டத்தில் தனது பட்டத்தை கையில் எடுத்து போராட்டத்தில் குதித்துள்ளார். கென்யாவை சேர்ந்த குறித்த பட்டதாரி அரசு துறையில் நியமனத்தை வழங்குங்கள், கலை பட்டத்தை இல்லாமலாக்குங்கள் உள்ளிட்ட விடயங்களை முன்னிறுத்தி போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார்.
நான் ஒரு டிகிரி ஹோல்டர். இந்த ஒரு கௌரவமான உடுப்பையும் போட்டு இந்த டிகிரியை முடிச்சிட்டு நான் இன்றைக்கு இந்த மாங்காய் வியாபாரம் செஞ்சுட்டு திரியிறேன். நான் ஒரு மனவேதனையோட இந்த ஆளுநர் ஆஃபீஸுக்கு முன்னுக்கு நான் தனியாக வந்திருக்கேன். இந்த வேலையில பட்டதாரிகள் சங்கமா சேர்ந்து நான் வரலை. எனக்கு வேலை வேணும்.
இந்த ஆசிரியர் தொண்டர் ஆசிரியர்கள் இவர்கள் வந்து ஏ லெவல் ஃபெயில் பண்ணினவங்களுக்கு கொண்டாந்து வேலை கொடுக்குறாங்க. இங்கே கொண்டாந்து இவ்வளோ காலமாக டிகிரி முடிச்ச எங்களுக்கு இவ்வளோ காலம் எக்ஸாம் எழுதி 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 ஃபெயில் பண்ணுறதும் இப்படியே எங்களோட லைஃப் போயிட்டே இருக்கு. இது வரைக்கும் வேலை இல்லை. ஒவ்வொரு தரம் 2000 பேருக்கு வேலை கோல் பண்ணுறாங்க, 2 பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. அப்போ நாங்கள் இப்படியே எக்ஸாம் எழுதி எழுதிட்டு இப்படியே போகிறதானே. 7-8 வருஷம் டிகிரி முடித்த எனக்கும் போன வருஷம் டிகிரி முடித்த அதுகளுக்கும் ஒண்டா சேர்ந்து எக்ஸாம் வச்சா யார் பாஸ் பண்ணுறது? இனி எந்த ஒரு காலத்திலையும் இளைஞர் டிகிரியை யாரும் நம்பி யாரும் யூனிவர்சிட்டிக்கு போகாதீங்க. இந்த ஆர்ட்ஸை படிச்சுட்டு இந்த வேலை இல்லாமல் நான் இந்த மாங்காய் வியாபாரம் செஞ்சு திரியிற மாதிரி தயவு செஞ்சு இதுக்கு பிறகு யாரும் யூனிவர்சிட்டி போக வேணாம். இந்த ஆர்ட்ஸ் கல்வியே தேவையில்லை. தயவு செஞ்சு இனி அரசாங்கம் எனக்கு தயவு செஞ்சு இந்த டிகிரி முடித்த எனக்கு இந்த கௌரவமான இந்த டிகிரியை முடித்த எனக்கு தயவு செஞ்சு எனக்கு ஒரு வேலையை ஒன்று தாங்கன்னு சொல்லி தான் இந்த ஆளுநர் ஆஃபீஸ் முன்னுக்கும் நான் வந்து நிற்கிறேன்.
தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் காரணமாக மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் தற்போது நிலவும் மழை நிலைமைகள் அடுத்த சில நாட்களில் மேலும் அதிகரிக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் உள்ள சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் மேல் கனமழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக கடுமையான காற்று மற்றும் மின்னல் ஆகியவற்றால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன் விமானத்தில் வைத்து அறையப்படுவது போன்ற காணொலி ஒன்று வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகின்றது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் வியட்நாம், இந்தோனேசியா மற்றும் சிங்கப்பூர் உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகின்றார். வியட்நாம் தலைநகர் ஹனோய் விமான நிலையத்திற்கு மனைவியுடன் வருகை தந்த போது மேக்ரோனின் மனைவி பிரிஜிட் மேக்ரோன் அவரை கன்னத்தில் அறைவது போன்ற காணொலி வெளியாகியுள்ளது. விமான கதவு திறந்தவுடன் மேக்ரோனின் முகத்தில் சிவப்பு நிற உடை அணிந்த ஒரு கை தள்ளுவது போன்று அந்த காணொலியில் பதிவாகியுள்ளது. சிறிது நேரத்தில் சிவப்பு நிற உடையில் அவரது மனைவி பிரிஜிட் மேக்ரோன் விமானத்தின் உள்ளே இருந்து வெளியே வருகின்றார். இதனால் அவரது மனைவி தான் அவரை அறைந்ததாக இணையத்தில் தகவல் பரவி வருகின்றது. முதலில் இந்த காணொலியை நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கிய பிரான்ஸ் ஜனாதிபதி அலுவலகம் பின்னர் காணொலி உண்மையானது என ஒப்புக்கொண்டுள்ளது.
அதேவேளையில் இது அவர்களுக்கு இடையேயான விளையாட்டான சண்டை என விளக்கமளித்துள்ளனர். இந்த காணொலி பிரான்ஸ் ஜனாதிபதிக்கு எதிராக ரஷ்ய ஆதரவு பெற்ற சமூக வலைதள கணக்குகளால் அதிகம் பகிரப்படுவதாக பிரான்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுடனான போரில் தாங்கள் வென்றுவிட்டதாக மார்த்தட்டிக் கொள்ளும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளதாக பேசியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியாவின் பஹல்கம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை நடத்தி பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத நிலைகளை தாக்கியது. இதனால் இந்திய எல்லைகள் மீது பாகிஸ்தான் நடத்த முயன்ற தாக்குதல்களையும் இந்தியா முறியடித்தது. இந்த மோதலின் எதிரொலியாக சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்த நிலையில் பாகிஸ்தான் தனது வான் எல்லையை மூடியது. இந்த போரில் இந்தியாவின் ரஃபேல் உள்ளிட்ட விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் தொடர்ந்து பல இடங்களில் கூறி வருவதுடன் போரிலும் தாங்கள் வெற்றி பெற்றதாக கூறிக்கொண்டது. துருக்கி, ஈரான் நாடுகளுக்கு பயணம் செய்துள்ள பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்தியாவுடனான அமைதி பேச்சுவார்த்தை குறித்து கருத்து வெளியிட்டுள்ளார். ஈரான் ஜனாதிபதியுடனான சந்திப்புக்கு பிறகான செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், காஷ்மீர் பிரச்சினை மற்றும் நதிநீர் பங்கீடு பிரச்சினை உட்பட அனைத்து பிரச்சினைகளையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க விரும்புகிறோம். மேலும் வணிகம், பயங்கரவாத எதிர்ப்பு குறித்தும் அயல் நாடுகளுடன் பேச நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த சமாதான முன்மொழிவை ஏற்றுக்கொண்டால் இந்தியா உண்மையிலேயே அமைதியை விரும்புகிறார்கள் என்பதை காட்டுவார்கள். இந்தியாவுடனான போரில் நாங்கள் வெற்றி பெற்றுவிட்டோம் என்று தெரிவித்துள்ளார். இதே நேரம் பாகிஸ்தான் ராணுவ தலைவருக்கு அந்நாட்டின் பிரதமர் சீனாவில் நடந்த போர் ஒத்திகையின் போது எடுத்த புகைப்படத்தை மாற்றியமைத்து இந்தியாவுக்கு எதிரான போரில் சாதனை செய்ததாக கூறி பரிசாக வழங்கியிருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆபரேஷன் பன்யான் அல்மார்சஸ் என்பதை குறிப்பதாக கூறப்படும் புகைப்படத்தை பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ராணுவ தளபதி முனீர் அவர்களுக்கு கொடுத்துள்ளார். ஆனால் இந்த படம் உண்மையில் 2019ஆம் ஆண்டு சீன ராணுவம் பயிற்சியின் போது எடுக்கப்பட்டதாகும் என ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த புகைப்படத்தை போட்டோஷாப் செய்து பாகிஸ்தான் ராணுவ ஜெனரலுக்கு இந்தியாவுக்கு எதிரான போரில் வெற்றி பெற்றதற்காக கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பலரும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஒரு பைத்தியம் என்றும் யுக்ரைன் நாட்டு ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி சொல் பேச்சை கேட்க மாட்டார் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் புலம்பியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து ரஷ்யா மற்றும் யுக்ரைன் போரை நிறுத்த பல நடவடிக்கைகள் எடுத்துள்ளார். ஆனால் இருதரப்புமே அமெரிக்காவின் பேச்சை கேட்காமல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் எனக்கும் புட்டினுக்கும் நல்ல உறவு இருந்தது. ஆனால் இப்போது அவர் பைத்தியமாகிவிட்டார். தேவையில்லாமல் மக்களின் உயிரை எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்று தெரிவித்துள்ளார். அதே போன்று ஜெலன்ஸ்கி பேசுவது அவரது நாட்டிற்கு எதுவும் நல்லதல்ல. அவரது செயல் சொல் எதுவுமே எனக்கு பிடிக்கவில்லை. அவர் சொல் பேச்சை கேட்க மாட்டேன் என்கிறார் எனவும் கூறியுள்ளார்.
Yeah, I'll give you an update. I'm not happy with what Putin's doing. He's killing a lot of people, and I don't know what the hell happened to Putin. I've known him a long time, always gotten along with him, but he's sending rockets into cities and killing people, and I don't like it at all, okay? We're in the middle of talking, and he's shooting rockets into Kiev and other cities. I don't like it at all. I don't like what Putin is doing, not even a little bit. He's killing people. And something happened to this guy, and I don't like it.
இந்த போரை இப்போதே நிறுத்திவிடுவது நல்லது. நான் மாத்திரம் இந்த போர் தொடங்கும் போது அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்திருந்தால் போர் தொடங்கி இருக்காது. இது இரு தரப்பின் வெறுப்பால் தொடங்கப்பட்ட போர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அவரது இந்த பதிவு உலக நாடுகள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.